Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது லால் கிதாப் பரிகாரங்கள் வரிசையில மீன ராசிக்காரர்களுக்கான லால் கிதாப் பரிகாரங்கள். இந்த லால் கிதாப் பரிகாரங்கள் உடனடியா நமக்கு பலன் தரக்கூடியது, மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடியது, செலவே இல்லாத பரிகாரங்களாதான் பெரும்பாலும் லால் கிதாப்ல சொல்லப்பட்டிருக்கும். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு லால் கிதாப்ல என்னென்ன பரிகாரங்கள் அஹ் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸ்வஸ்திக் சின்னம். இப்ப ஸ்வஸ்திக் சின்னம் எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து சிவப்பு கலர்ல இருக்கிற ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து எடுத்து அதை நீங்க வரைஞ்சாலும் சரி, அல்லது நீங்க பிளாஸ்டிக் அந்த மாதிரி வந்து வாங்கி உங்களோட சட்டப்பையில வச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். எப்பவுமே ஒரு சிவப்பு நிற ஸ்வஸ்திக் சின்னத்தை பாக்கெட்ல வச்சுக்கிறது, ஓ இல்ல லேடிஸா இருந்தா பேக்ல வச்சுக்கலாம், ஹேண்ட் பேக்ல வச்சுக்கலாம். இப்ப இது வந்து உங்களுக்கு எப்பவுமே ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதா இருக்கும். பொதுவாவே ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாம வாழ்க்கையை கொண்டு போகக்கூடியது இந்த ஸ்வஸ்திக் சின்னம். இதை அடிக்கடி பாக்குறதே வந்து மிகவும் மங்களகரமானது அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இதை வந்து நீங்க பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அதே போல மீன ராசிக்காரர்கள் வந்து இப்ப குளிக்கிறாங்க அப்படிங்கும் போது, இப்ப இந்த ஆறு ஆறு கடல்ல குளிக்கிறது தவிர பொதுவா பிறர் முன்னிலையில குளிக்க கூடாது. இது வந்து மிக மிகுந்த ஒரு துரதிருஷ்டத்தை தரக்கூடியதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மொட்டை அடிப்பதாக இருந்தா முழுசா மொட்டை அடிக்க கூடாது அப்படின்னு நமக்கு லால் கிதாப்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சின்ன அளவுல, அதாவது ஒரு என்ன சொல்ல, கடுகளவுலயாவது நம்ம வந்து அந்த குடுமி வச்சுட்டு மொட்டை அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஆஹ் ரொம்ப சிறப்பு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். அதனால இந்த முறையை வந்து நீங்க பின்பற்றி பாருங்க. நான் மொட்டை அடிக்கிறதுல வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயமானது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து வீட்டுல வந்து துளசி செடி வளர்க்கிறது அப்படிங்கிறது வந்து ஆஹ் மீன ராசிக்காரர்களுக்கு வந்து சிறப்பானதா இருக்காது. வீட்டுல நீங்க துளசி வளர்க்கறது அப்படிங்கிறத தவிர்க்கிறது நல்லது. அதே போல அரச மர பிரதட்சணம், அரச மரத்தை சுற்றி வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய வெற்றிகளை தரக்கூடியதா இருக்கும். இப்ப இந்த அரச மரத்தை வந்து சுற்றி வருவது நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க செய்யலாம். இது உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றியை தரக்கூடியதா இருக்கும். அடுத்து வந்து கோழி, இந்த கோழிகளுக்கு இரை, நீங்க வந்து கோழிகளுக்கு சாப்பாடு போடுவது அப்படிங்கிறது மிகுந்த வந்து ஒரு சிறப்பான பரிகாரமா சொல்லப்பட்டிருக்கு. இது உங்க கர்ம வினையை குறைக்கக்கூடியதா இருக்கும். தொழில், வியாபாரம், வேலை விஷயங்கள்ல உங்களோட மனைவி மனைவியை கலந்து ஆலோசித்து நீங்க எந்த முடிவையும் எடுங்க. அப்படி நீங்க எடுக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு தடை, தாமதம், பிரச்சனைகள் வந்து இருக்காது. இது வந்து ரொம்ப முக்கியமானதும் கூட. எப்பவுமே நீங்க சுயமா முடிவெடுக்க வேண்டாம். மனைவியை கலந்து ஆலோசித்து, அதுலயும் குறிப்பா உங்களோட வேலை விஷயத்துல நீங்க புதுசா முதலீடு பண்ண போறீங்க அப்படிங்கும் போது உங்களோட மனைவியை வந்து கலந்து ஆலோசித்து நீங்க எந்த முடிவையுமே எடுங்க. அது வந்து மிகுந்த வந்து ஒரு நன்மையை தரக்கூடியதா இருக்கும். உங்களோட வீட்டு பூஜை அறை, இந்த பூஜை அறையை எப்பொழுதுமே சுத்தமாக வச்சுக்கணும். இது வந்து கட்டாயமான ஒரு பரிகாரமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா கோயில்ல உழவார பணி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்களே விரும்பி இந்த உழவார பணியை நீங்களே வந்து கேட்டு வாங்கி செய்யறது அப்படிங்கும்போது பல விதமான கர்மாக்கள் வந்து இதுல வந்து உங்களுக்கு குறைஞ்சு வாழ்க்கையில அதிர்ஷ்டமானது ஏற்படும். உங்க வீட்டு வாசல்ல எப்போதாவது சாக்கடை தண்ணீர் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா அதை வந்து உடனே நீங்க சரி பண்ணிக்கணும். இந்த சாக்கடை தண்ணீர் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த கூடியதாக இருக்கும். அதே போல பொதுவா யார்கிட்ட இருந்தும் எந்த பொருளையுமே நீங்க வந்து இலவசமா வாங்கக்கூடாது. இந்த இலவசமா வாங்கினாவே அதிர்ஷ்டமானது நம்மளை விட்டு போயிடும். ஆஹ் அதே போல அன்னதானம். இப்ப அன்னதானம் எல்லாரையுமே செய்ய சொல்லுவோம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லால் கிதாப்ல ஆடை தானம், அதாவது வஸ்திர தானம் தான் உயர்ந்ததா உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த வஸ்திர தானத்தை நீங்க வந்து ஆஹ் எந்த அளவுக்கு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்கள், அதிர்ஷ்டம், செல்வமானது தேடி வரும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.